வேலூர் மக்கள் சாலையோர கடைகளில் விரும்பி சாப்பிடும் உணவுகளில் மீன் சேமியாவும் ஒன்றாகும். இந்த உணவை குக் வித் கோமாளியில் விஜய் பிரியங்காவும் செய்து அசத்தினார். அதன் எளிய செய்முறையை இங்கு பார்க்கலாம். நீளமாக நறுக்கிய வெங்காயம் ஒன்று, வர மிளகாய் மூன்று, இஞ்சி இரண்டு இன்ச், பூண்டு பற்கள், சோள மாவு ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி சிறிதளவு, எண்ணெய் தேவையான அளவு. மீன் மூன்று துண்டுகள், ப.மிளகாய் ஒன்று, நறுக்கிய தக்காளி ஒன்று, முட்டை ஒன்று, இடியாப்பம் இரண்டு, கறிவேப்பிலை சிறிதளவு, உப்பு தேவைக்கேற்ப. முதலில் ஒரு பவுலில் வர மிளகாய், இஞ்சி மற்றும் பூண்டு பற்கள் ஒன்றாக சேர்க்கவும். அதில் சுடு தண்ணீரை ஊற்றி ஊற வைக்க வேண்டும். பின் நீரை வடிகட்டி மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டும். பிறகு ஒரு தட்டில் இரண்டு டீஸ்பூன் அரைத்த மசாலா கலவை மற்றும் சோள மாவை ஒன்றாக சேர்க்க வேண்டும். அவற்றை சுத்தம் செய்த மீனில் தடவ வேண்டும். இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடாக்க வேண்டும். எண்ணெய் காய்ந்ததும் மீனை பொரித்து தனியாக வைத்துவிடவும். பிறகு கடாயில் எண்ணெய் தடவி காய்ந்ததும் கறிவேப்பிலை, வெங்காயம், ப.மிளகாய், தக்காளி சேர்த்து வதக்க வேண்டும். கலவையை நன்றாக கொத்திவிட்டு உப்பு, இரண்டு டீஸ்பூன் அரைத்த மசாலா மற்றும் ஒரு முட்டையை உடைத்து ஊற்றி நன்றாக கிளறிவிடவும். தொடர்ந்து இடியாப்பத்தை சிறிய துண்டுகளாக நறுக்கி சேர்க்க வேண்டும். பின் பொரித்த மீனில் முள் இல்லாத சதை பகுதியை மட்டும் சேர்த்து நன்றாக கொத்த வேண்டும். இறுதியாக கொத்தமல்லியை தூவினால் சுவையான வேலூர் ஃபேமஸ் மீன் samiya ரெடி. இதை வீட்டில் இருப்போருக்கு செய்து கொடுத்தால் விரும்பி சாப்பிடுவார்கள்.